தியானிச்சோம். அடைக்கப்பட்ட வாழ்க்கையிலேருந்து நம்ம வெளியே என்ன பண்ணணும்? வரணும். லாசருவே வெளியே வான்னாரு. லாசரு வந்தாரா இல்ல லாசருவை கூட்டிட்டு வந்தாங்களா? லாசருவா தான் வெளியே வந்தான். யாரு வெளியே வந்தா? கல்லை புரட்டுறதுக்கு ஜனங்கள் உதவி செஞ்சாங்க. அவனுக்குள் வல்லமை புறப்பட வேண்டும் என்று இயேசுவுடைய வார்த்தை உதவி செய்தது. ஆனால் எழும்பி வந்ததோ லாசரு தான். லாசருவை யாரும் கைப்பிடிச்சு என்ன பண்ணல, தூக்கி வரல. வேதம் சொல்லுகிறது, அவன் வெளியே வந்தான், அவனுக்குள் சுற்றப்பட்ட துணியை அதற்கப்புறமாக அவங்க என்ன பண்ணாங்க? அகற்றினார்கள். நம்முடைய வாழ்க்கை எத்தனை காரியங்கள் சுத்தப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்முடைய வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் நம்மளை சுத்தி வெளியே வரவிடாமல் வைத்திருக்குன்னு தெரியாது. ஆனா இன்றைக்கான வார்த்தை என்னன்னா, அவருடைய உயிர்த்தெழுதல் வெளியரங்கமானது. இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்து அற்புதம் செஞ்சப்ப அவர் சொல்லுவார், யாருக்கு இது என்ன பண்ணாத, சொல்லாத. நிறைய இடத்துல சொல்லியிருக்காரா இல்லையா? எத்தனையோ பேருக்கு அற்புதங்கள் அடையாளம் செஞ்சுட்டு இதை நீ வெளியில யாருக்கு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, நீ ரகசியமா வச்சுக்கணும், நீ போய் சந்தோஷமா, இப்படிதான் ரகசியமான செயலை செஞ்சாரு. ஆனா எப்ப அவர் சிலுவையில மரித்து உயிர் தெழுந்தாரோ அதற்கப்புறம் அவர் வெளியரங்கமான காரியத்தை தான் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்ப இன்றைக்கு இந்த உயிர்த்தெழுதல் சத்தியத்துல நம்ம தியானிக்கிற வார்த்தை, இதுவரைக்கும் உள்ளரங்கமாய் செயல்பட்ட நம்முடைய விசுவாசம், நம்முடைய கிரியைகள், நம்முடைய ஜெபங்கள், நம்முடையதான வரங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய நாட்களை வெளியரங்கமாய் செயல்படுவதற்கு, வெளியரங்கமாய் நடத்தி காண்பிப்பதற்கு நாம் மிக மிக பிரயாசப்பட வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஸ்தோத்திரம் உயிர்த்தெழுதல் எப்படிப்பட்டதா இருக்கணும்? வெளியரங்கமா இருக்கணும். உள்ளான மனுஷனுக்கு அல்ல, வெளிப்புறமான மனுஷனுக்கு, ரட்சிக்கப்படாத மனுஷனுக்கு, இயேசுவை பத்தி தெரியாத மனுஷங்களுக்கு, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த மறுரூபத்தை காண்பிக்கணும்.